அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் எப்போவுமே நல்ல விஷயங்களை தான் போட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து எழுதின பாடல்கள்லாம் வந்து நான் தான் அதை எழுதினேன், நானே ராகம் கண்டுபிடிச்சது. அதாவது இதுவும் வந்து ஒரு நபிகளாரை பற்றி தான் ஒரு பாட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி. விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. நபிகளின் உம்மத்தின் பெண்களாய் நாம், கிலாஃபத்தின் அருள்களில் பெண்களாம் நாங்கள். விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. 1400 வருஷங்களுக்கு முன்னாடி நபிகள் வந்தார்கள். எங்கள் முகமது நபிகள் வந்தார்கள். இருளின் ஒளியாய் வந்தார்கள். மக்கள் தான் தோன்றித்தனமாய் நடந்தார்கள். மக்கள் சிசுவதை கொலைகள் செய்தார்கள். மக்கள் காட்டுவாசிகள் போல் இருந்தார்கள். மக்கள் மதுவின் போதையில் திளைத்தார்கள். விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. நபி அகிலத்தின் ஒளியாய் வந்தார்கள். அல்லாஹ்வின் அருளை பெற்றார்கள். ஓரிரை கொள்கையை உலகில் அழகாய் எடுத்துச் சொன்னார்கள். நபிகள் அல்லாஹ்வின் தூதர் என்று சொன்னார்கள். மக்கள் அவர்களை வெறுத்தார்கள். இன்னல்கள் பலவாறு செய்தார்கள். நபி சகிப்பு தன்மையை மேற்கொண்டார்கள். பொறுமையின் சிகரமாயிருந்தார்கள். விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. நபிகளின் உம்மத்தின் பெண்களாய் நாம், கிலாஃபத்தின் அருள்களில் பெண்களாம் நாங்கள். விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. மக்களின் பார்வைகள் திரும்பியது, நபிகள் முகத்தை பார்த்து நோக்கியது. மக்கள் தீயதை விட்டும் விலகி நின்றார்கள், மது போதையை விட்டொழித்தார்கள். மக்கள் களிமாவை முன்மொழிந்தார்கள், நபிகள் அல்லாஹ்விற்காக நன்றி சொன்னார்கள். மக்கள் தோழர்களாகவும் சஹாபாக்களாகவும் வெற்றி பெற்றார்கள். அல்லாஹ்விற்காக சகாதத்தின் தீன் சுடர்களாய் மிளிர்ந்தார்கள். விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. விண்ணில் தோன்றும் இந்த நட்சத்திரங்கள் நபிகள் முகம் பார்த்து ஜொலிக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். உங்களுக்கு ஏதாவது தோணுன்னா நீங்கள் சொல்லலாம். அதாவது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.